Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, வெற்றி துரைசாமி இவர்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இவர் எங்கே போனார், என்ன அங்கே நடந்தது, இவரோட உடல் வந்து எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அங்கே என்னெல்லாம் நடந்தது, பின்பு அவரோட உடல் எப்படி இங்கே சென்னைக்கு கொண்டு வந்தாங்க, எப்படி நல்லடக்கம் பண்ணாங்க அப்படிங்கிற வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி துரைசாமி இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வயது 45 வயதாகுது. இவர் வந்து சினிமாவில் வந்து ப்ரொடியூசராக இருக்கிறாரு. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பல நல்ல விஷயங்கள், ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கிறாரு. இவரோட தந்தை தான் வந்து முன்னாள் மேயரான சைதை துரைசாமி அவர்கள். இவர் வந்து இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வெற்றி துரைசாமி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி தன்னோட நண்பர் கோபிநாத் மற்றும் தன்னோட டிரைவர் டென்சிங் இவங்களை அழைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இமாச்சல் பிரதேஷ் போகிறாங்க. அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, போகிற இடத்துல அதாவது இந்த ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்குறது மற்றும் பிஸ்னஸ் விஷயமா போயிருக்கிறாங்க. அங்கே போன இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, காரு கட்டுப்பாட்டை இழந்து சட்லெஜ் ஆற்றுக்குள்ளே வந்து விழுந்துருதுங்க. இந்த சட்லெஜ் ஆறு அந்த ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 அடி பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தில் விழுந்திருக்குது. இதை தெரிஞ்ச அந்த பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, போலீஸாருக்கு தகவல் கொடுத்து போலீஸார் வந்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவரோட நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தோம்ல கோபிநாத் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு சீரியஸாக உடல் ரொம்ப காயம் அடைஞ்சிருந்திருக்கிறாங்க. அவரை உடனே சிம்லா ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்துருக்குறாங்க. அந்த வாகனத்தை பார்க்கும்போது அவரோட டிரைவரான டென்சிங் அவர்கள் அந்த இடத்துல ஸ்பாட்லேயே அவுட் ஆகிருக்கிறாருங்க. அந்த வாகனத்தை தேடும்போது என்ன இருக்குதுன்னா, வெற்றி துரைசாமி அவர்கள் மட்டும் காணாமலே போயிருக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு பரபரப்பாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், அந்த சட்லெஜ் ஆற்றுல வந்து இது வரைக்கும் விழுந்ததில் இதில் விபத்துக்குள்ளே விழுந்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா உடல் ரொம்பவே கம்மியான அளவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சைதை துரைசாமி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க உடலை ஒரு 4-5 நாள் தேடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டிலேருந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. இந்த மாதிரி வந்து அவரோட உடல் இல்லை அவரை கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு 1 கோடி ரூபா கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமாக வந்து ஸ்கூபா டைவிங், எல்லை பாதுகாப்பு வீரர்கள் மற்றும் தேசிய பேரிடர் குழு இவங்க எல்லாமே அந்த இடத்துல வந்து ரொம்பவே ஆர்வமாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப தேடுறாங்க. சரி ஓகே கிடைச்சா எப்படியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி 1 crore வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாமே தேடுறாங்க. தேடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, நாள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இடையில வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமாக என்ன ஆகுதுன்னா, மூளை, மனித மூளை ஒன்று கிடைக்கிது. இதை எடுத்து பார்த்தா அந்த பேரிடர் குழு எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்து இதை வந்து ரத்த மாதிரி சோதனைக்காக அனுப்பலாம், இது ஒரு வேளை அவரோட தான் இருந்தால் நம்ம தேடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் பார்க்குறாங்க. அது போக பாறையில் ஒட்டியிருந்த இரத்தக்கரை அதோட மாதிரிகள் எல்லாமே எடுத்து DNA டெஸ்ட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அதையும் செய்கிறாங்க. அந்த அதாவது அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்து ஒத்துழைப்பு கேட்டு அவங்களும் வந்து இவங்ககிட்ட கேட்குறாங்க. அதுக்கும் இவங்க ஒத்துழைச்சி போகிறாங்க. அதாவது வெற்றி துரைசாமி அவர்களோட ஃபேமிலியிலேருந்து அதுவுமே சரி நாங்கள் தரோம் அப்படின்ற மாதிரி, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதையும் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு டிஎன்ஏ டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க தேடி தேடி அந்த இடத்துல கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, வெற்றி துரைசாமி, அதே மாதிரி மாதிரி பொம்மையை ஒன்று செஞ்சு அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணியில் போடுறாங்க. போட்டு அது எங்கே போகுது அப்படிங்கிறதையும் வாட்ச் பண்ணி தேடி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த பொம்மை எங்கெல்லாம் போகுதோ அதில் அந்தந்த இடத்துலலாம் கொஞ்சம் தேடி தேடி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த ஆற்றோட 6 to 8 kilometre இந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி துரைசாமியோட உடல் வந்து ஒரு பாறைக்கு இடையில வந்து மாட்டி இருந்திருக்குது. இதை வந்து ஸ்கூபா டைவிங், அதாவது நீர்மூழ்கி வீரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உடலை கைப்பற்றி அங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க வெளியே. இதை போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உடலை வாங்கி சிம்லா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அனுப்பி அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, தனி விமானம் ஒன்று அமைச்சு அதை சென்னைக்கு கொண்டு வராங்க. அதாவது வெற்றி துரைசாமி அவரோட உடலை வந்து சென்னைக்கு கொண்டு வராங்க. சென்னைக்கு கொண்டு வந்து ராஜகீழ்ப்பாக்கம், தாம்பரம் பகுதியில் இருக்கிற ராஜகீழ்ப்பாக்கம் இந்த இடத்துக்கு வந்து அவரோட வீட்டுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்த உடனே அவங்களோட குடும்பத்தார் அனைவரும் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே பார்வைக்கு வைக்கிறாங்க. வச்சுட்டு அவரோட வீடான நந்தனத்தில் இருக்கிற சிஐடி காலனி இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. அங்கே வந்து எதுக்காகனா பொதுமக்களோட பார்வைக்காக ஒரு 1 hour அந்த மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கு அருகிலே இருக்கிற டி நகர் கனமாப்பேட்டை அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மின்சாரம் மூலமாக அவர் உடலை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தகனம் பண்ணுறாங்க. இதில் வந்து அவரோட உடலை பார்ப்பதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே வந்து பார்க்குறாங்க. பார்த்து அஞ்சலியும் செலுத்துகிறாங்க. செலுத்திட்டு அது போக வந்து அவரோட சினிமா வட்டார நண்பர்கள், சினிமா ப்ரொடியூஸ் பண்ண அதில் உள்ள ஹீரோ எல்லாருமே வந்து பார்த்து உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க. இதில் அவரோட நெருங்கிய நண்பரான அஜித் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவரோட வீட்டுக்கே சென்று அவரோட உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. இதில் வந்து நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அஞ்சலி செலுத்த போகும்போது சரியான கூட்டம் இருந்திருக்கு. ஏற்கனவே வந்து அரசியல் பிரபலங்கள் எல்லாருமே வந்து அங்கே இருக்கிறதுனால ரொம்பவே வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குது. இவராலையும் வந்து உள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை, அவ்வளோ கூட்டமாக இருந்திருக்கு. ஒருவேளை இவர் இறங்கி திருப்பியும் கூட்டமாயிருச்சுன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கிறாரு. ஆனால் அப்படியுமே வந்து கூட்டம் குறையிற மாதிரி இல்லை. உடனே அவர் வந்து அவர் கிளம்பிடுறாரு. அதாவது அஞ்சலி செலுத்த முடியாமல் அவர் தன்னோட வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அவர் சார்பாக புஸ்லி ஆனந்த் அவர் இருக்கார்ல, அவரோட அசிஸ்டன்ட், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மலர் வளையம் வச்சு உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இதுக்கிடையில் என்ன ஆகுதுன்னா சைதை துரைசாமி அவர்கள் வந்து அவர் அறிவித்தபடியே தன்னோட பையனோட உடம்பை கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு 1 கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க பையன் இறந்த நிலைமையில கிடச்சிருந்தாலுமே சைதை துரைசாமி அவர்கள் அவர் சொன்ன அமௌண்ட் என்னவோ அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதே போல் மேலும் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.